அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அடிப்படை நம்பிக்கைகள் சம்பந்தமான, அதாவது ஈமானில் மிக முக்கியமான ஒரு அம்சத்தை நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இது பாகம் 14, உலகம் ஒரு சோதனை கூடம் என்பதை தெல்ல தெளிவாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதில் முக்கியமாக அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தில் துளி அளவுக்கு கூட நமக்கு சந்தேகம் இல்லாத அளவுக்கு 100% உறுதியாக நம்ப வேண்டும். இந்த மார்க்கத்தின் அடித்தளம், அஸ்திவாரம் நம்பிக்கையில தான் இருக்குது. நம்பிக்கையில் ஒரு துளி கோடு விழுந்து விட்டால் கூட அது சுத்தமாக அறுபட்டு போய்விடும். உதாரணத்துக்கு ஒரு அருவி அல்லது ஒரு ஏரி இருக்குன்னு வைங்க, அதில் சுற்றிலும் அணை கட்டி வச்சிருக்கிறோம். அந்த அணைக்கட்டில் ஒரே ஒரு ஓட்டை இருந்தால் போதும், அது சிறுக சிறுக அப்படியே அரித்து கொண்டு ஒட்டுமொத்தமாக அதில் உள்ள தண்ணீரை சுத்தமாக அடித்து தரமட்டமாக உடைத்து கொண்டு ஓடிவிடும். இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். அதுபோல தான் மார்க்கம் சம்பந்தமான விஷயத்தில், இறைவன் சம்பந்தமான விஷயத்தில் முழுக்க முழுக்க நாம் உறுதியான நம்பிக்கை வைக்க வேண்டும். அதை நம்பிக்கை சம்பந்தமான விஷயங்களை தெளிவுபடுத்துவதற்கு திருமறை குர்ஆனில் ஏராளமான செய்திகளை அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அதோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை உறுதிபட மனிதர்களுடைய உள்ளங்களில் பதிவு செய்ய வேண்டும் என்று அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். இவைகளை எல்லாம் முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்கள் அல்லாத பிற மதத்தவர்களாக இருந்தாலும் சரி, இவைகளை சரியாக நீங்கள் சீர்தூக்கி சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் சரியான நேர்வழியை நாம் அடைய முடியும். எனவே ஈமான், அதாவது நம்பிக்கை கொள்வதில் மிக முக்கியமான ஒன்று மறுமை நாள் சம்பந்தமான நம்பிக்கை.
இந்த மார்க்கத்தில் ஒருவர் இருக்கிறார், கஷ்டப்படுகிறார், தியாகம் செய்கிறார் என்றால் அவருடைய உள்ளத்தில் முழுக்க முழுக்க மறுமை என்று ஒரு உலகம் இருக்கிறது. நாம் வாழக்கூடிய இந்த காலம் இப்படியே தொடராது, நிச்சயமாக ஒரு நாளைக்கு அழிக்கப்பட்டுவிடும். அதன் பிறகு அழிக்கப்பட்ட அனைவரையும் அல்லாஹ் திரும்பவும் எழுப்பி அவர்கள் செய்த வினைகளுக்கேற்ப கேள்வி கணக்கு விசாரணைகளை முடிக்கப்பட்டு அந்த மறுமை நாளையில் சொர்க்கமோ அல்லது நரகமோ வழங்க இருக்கிறான் என்பதில் 100% அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் ஒருவர் முஸ்லீமாக இந்த உலகத்தில் வாழ முடியும். அப்படி வாழ்ந்தால்தான் அவர் இந்த உலக வாழ்க்கையை சரியாக புரிந்து கொண்டார் என்ற அர்த்தம். ஆக இந்த உலகம் ஒரு சோதனை கூடம். பல காணொலிகள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். என்ன, உங்களுக்கு மரணத்தையும் வாழ்வையும் நாம் உருவாக்கி படைத்து இருப்பதில் முக்கியமான காரணம், உங்களில் யார் நல்லவர்கள், உங்களில் யார் தீயவர்கள் என்பதை கண்டறிந்து அதன் மூலமாக நன்மை செய்தவருக்கு சொர்க்கமும் தீமை செய்தவருக்கு நரகமும் மறுமையில் என்ற அந்த மறுமை வாழ்க்கையில் வழங்கப்படும் என்பதை இஸ்லாம் அழுத்தம் திருத்தமாக நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக நம்பிக்கையில் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது மறுமை சம்பந்தமான வாழ்க்கை, அது சம்பந்தமான நம்பிக்கை. இன்று நாம் வாழ்கின்ற இந்த உலகம் ஒரு சோதனை கூடம். இது நிரந்தரம் அல்ல. இந்த உலகம் ஒரு நாள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டுவிடும். அதற்கு பின்னால் மறுமை என்ற ஒரு நாள் என்று ஒன்று இருக்கிறது. அதில் நாம் இந்த உலகத்தில் செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்றார் போலதான் இறைவன் தீர்ப்பு வழங்குவான். நன்மை தட்டு கனத்தவர்களுக்கு சுவர்க்கமும், தீமை என்ற தட்டு கனத்தவர்களுக்கு நரகமும் அகிலத்தை அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற அல்லாஹு ரப்புல் ஆலமீனால் சித்தப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இது ஒரு பெரிய காரியம் அல்ல. அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற அந்த ரப்புக்கு இது மிக மிக லேசு. மறுமை நாளின் வாழ்க்கையை நிரந்தரமானது. சுவர்க்கவாதிகளும் நரகவாதிகளும் அதில் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள் என்று ஒவ்வொரு முஸ்லீமும் ஈமான் கொண்டால்தான், அதாவது நம்பிக்கை கொண்டால்தான் நாம் நம்முடைய ஈமானில், அதாவது நம்முடைய நம்பிக்கையில் பரிபூர்ணப்பட்டவர்களாக ஆவோம்.
இன்று மக்களிடத்தில் நன்மையை ஏவினாலோ அல்லது தீமையை தடுத்தாலோ எளிதாக அவர்கள் நாவிலிருந்து உதிக்கும் சொல் பின்னால் பார்த்து கொள்ளலாம். நன்மையை ஏவி தீமை தடுக்கும் போது அவர்கள் என்ன சொல்கிறாங்க, அதை பற்றிலாம் அப்புறம் பார்த்துக்குவோம், வேலையை பாரு, இப்போ என்ன நடக்குது அதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு காலங்காலமாக உண்மையை உரைத்து சொல்லக்கூடியவர்களை எல்லாம் உதாசீனம் படித்துவிட்டு இந்த உலக வாழ்க்கையே பெரிதென்று கருதி வாழக்கூடிய மக்கள் அன்றிலிருந்து இன்று வரை ஏராளமாக இருக்கிறார்கள். எவ்வளவு நம்ம சொன்னாலும் சரி, ஆதாரங்களை அள்ளி அள்ளி தினமும் சமூக வலைத்தளங்களில் போட்டுக்கொண்டே நம்ம அறிவுரைகளை கூறிக்கொண்டு நினைவுபடுத்தும் விதமாக தினந்தோறும் பல சகோதரர்கள் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் இந்த சமூக வலைத்தளங்களில் மிக பிரசித்தி பெற்று அதிக மக்களால் ஃபாலோ செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, விதவிதமாக எடுத்து என்ன ஆர்டிக்கலை மற்றவர்கள் எழுதினதை என்ன இவர்கள் தங்களை நடுநிலைவாதிகள்னு நினைத்து கொண்டு பெரிய தாடி ஜிப்பா தொப்பிகளை எல்லாம் போட்டுக்கொண்டு நானும் முஸ்லீம் தான், நானும் தாவா பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி தினமும் நிறைய செய்திகளை போட்டுக்கிட்டே இருப்பார். பிறகு அவருடைய சொந்த செய்தியை ஒன்று போடும்போது தான் தெரியும், இவ்வளவு தானே இவருடைய என்ன சொல்கிறது, இவருடைய மார்க்க அறிவு இவ்வளவு தானா என்று நமக்கு அப்போ இவ்வளவு நாளாக பதிவு செய்யப்பட்டதெல்லாம் காப்பி பேஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு விளங்குது. உதாரணத்துக்கு ஒரு சகோதரர் என்ன பண்ணுறாரு, நேற்று பதிவு பண்ணியிருந்தார். நம்ம ஊர் பக்கத்தில் உள்ளவர் தான், மயிலாடுதுறை பக்கம் உள்ளவர், நிறையா பதிவுகளை போடுவார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, எங்கள் அத்தா மரணித்து இன்றையோட 40 நாள் ஆகிவிட்டது, அவருக்காக எல்லாரும் துவா செய்யுங்க, இன்றைக்கி அவருக்கு 40 செய்கிறோம், கொண்டாடுறோம், அதற்காக அவருக்கு 2 குரான்களை ஓதி நாங்கள் பேக் பண்ணி அனுப்பி வைக்கிறோம், இன்னும் பல தான தர்மங்கள் நிறைய வேலைகள்லாம் செய்கிறோம், அதற்காக அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கும்படி நீங்களாம் பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி போடுறார். உண்மையிலேயே நான் வந்து இவர் கொஞ்சம் தௌஹீத்வாதி தான், மார்க் அறிந்தவர் தான் இவ்வளவு காலமாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். வெறும் வெத்து வேட்டுங்கிறது வந்து நேற்று தான் தெரிஞ்சுது அவருடைய பதிவை பார்க்கும்போது. அப்போ என்ன உலகத்தில் இவர்கள் வாழ்கிறார்கள்? 40-50 வருடங்களாக குறைவின்றி ஓய்வின்றி ஏகத்துவவாதிகள் ஒவ்வொரு ஊரிலும் பட்டி தொட்டி முழுவதும் பலவிதமான நிகழ்ச்சிகளின் மூலம் ஏகத்துவத்தை எடுத்து குறைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு ஊரிலும் சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய இவர்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரலையும் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் விததாக வழிகேடுகளாக இருக்குது. அல்லாவோ அல்லாவுடைய தூதரோ சொன்னபடி இல்லை. அதை பல முறை எடுத்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கான ஆதாரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க ஏகத்துவவாதிகள். ஒரு நிமிடம் கூட அதை பற்றி சிந்திக்காம 20 வயசு ஆண்டுலேருந்து 70 வயசு 80 வயசு கிழவர்கள் வரலையும் தங்களுடைய வீடுகளில் நடக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் என்ன முன்னாடிலாம் நமக்கு தெரியாது எங்கே நடக்குது என்ன நடக்குது, உள்ளூரில் உள்ள தான் தெருவில் உள்ள நமக்கு தெரிஞ்ச செய்தி தான் தெரியும். இப்போ இந்த ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் அவங்களுடைய நிகழ்வுகள் என்ன அவங்க வீட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது எல்லாத்தையும் பதிவு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேருந்து தெரியுது. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வடகரை, அரங்குடி வடகரை, எங்கள் ஊர் சங்கரமந்தலுக்கு பக்கத்தில், அங்கேருந்து ஒரு சகோதரர் பதிவு போடுறார். நிறையா போட்டோக்களை போட்டு என்ன பண்ணுறாங்களாம், ஒரு வீடு கட்டப்போகிறார்கள். அதற்கு எப்படி இந்துக்கள் அந்த பூமி பூஜை என்று செய்வார்களோ அந்த கல்லை வணங்கி அதில் வேறு விதமான சாம்பிராணி மற்ற பத்தி கித்தி எல்லாம் கொளுத்தி வச்சு என்ன அந்த சேவலெல்லாம் கொண்டு போய் அங்கே குர்பான் கொடுத்து அதை ஒவ்வொரு வீட்டை சுற்றி அந்த அஸ்திவாரம் போடக்கூடிய இடத்துலெல்லாம் தெளித்து இப்படி நிறைய ஒரு ஒரு ஊருக்கும் வித்தியாசமாக என்ன பூமி பூஜை அப்படின்னு அதுக்கு பல பேரை வச்சு செய்வாங்க. அந்த வேலையை நல்ல பெரிய ஊருங்க அரங்குடி வடகரங்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஊரில் இன்னைக்கு வரலையும், இது சும்மா உதாரணத்துக்கு தான், எங்கே நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரிதான், எவ்வளவு 50 வருட காலமாக ஏகத்துவ பிரச்சாரம் பட்டி தொட்டியெல்லாம் பேசப்பட்டு வந்தும் கூட அவர்களுடைய அன்றாட செயல்கள் அவர்கள் மாறவே இல்லை, செவில் தாத்தி கேட்கவே இல்லை. ஆனால் அவர்களில் அதிகமான பேரை பார்த்தீங்கன்னா தொப்பி போட்டுக்கிட்டு தொழுவைக்கு வந்துடுவாங்க அவங்களுடைய பள்ளிவாசலுக்கு. என்ன அந்த தொழுகை முறை எப்படி செய்யணுங்கிறது தெரியாது. போய் கவனித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு தொழ கற்றுக் கொடுத்தார்களோ, எப்படி தொழுபடி சொன்னார்களோ அது தெரியாது. சரியா? அப்புறம் மதரசாக்களுக்கு நாங்கள் வந்து மதரசா மக்தப் மதரசா வைக்கிறோம்னு சொல்லி அந்த ஆம்பளை பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள்லாம் சிறுவர்களை பள்ளிவாசலில் கூட்டிகிட்டு வந்து அந்த சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அறியாத மூடர்களை நாங்கள் வந்து பாடம் நடத்துகிறோம், மக்தப் நடத்துகிறோம்னு சொல்லி அதில் தேர்ச்சி பெற்ற மக்களுக்கு நாங்கள் பரிசளிப்பு விழா நடத்துகிறோம். எல்லாரும் செய்கிறாங்க இல்லை, நாங்களே எதையாவது செய்யணும்னு சொல்லிவிட்டு, அப்போ எதை செய்தால் நன்மை, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து அழகிய வழியில் செலவு செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா அதற்காக சில கூட்டங்கள் வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய சிலர் தங்களுடைய ஊர்களுக்கு நாங்கள் நன்மை செய்கிறோம் அப்படிங்கிற பேரில் ஒவ்வொரு குழுவை ஒரு ட்ரஸ்ட்டை ஏற்படுத்தி கொண்டு பல விதமான பொருளாதாரங்கள் அதிகமாக செலவு செய்கிறார்கள்.
இந்த மாதிரி காரியங்களுக்கு இதில் ஏதாவது அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்குமா? நன்மை கிடைக்குமா? வீண் விரயம் செய்தங்கிற அந்த பாவச் செயலை காட்டிலும் வேற என்ன அவர்கள் அதிலிருந்து பெற முடியும்? இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேணாமா? தங்களுடைய வாழ்நாளில் இப்படியே கழிச்சுக்கிட்டு இருந்தா அப்போ மறுமை ஒன்று இருக்குங்கிறத நீங்கள் நம்புனீங்களா இல்லையா? இல்லையே. மறுமை என்ற ஒரு நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்களா? மறுமை இருக்கிறது என்று நம்பக்கூடியவர்கள் மறுமையில் யார் வெற்றி பெற முடியும், எதை செய்தால் வெற்றி பெற முடியும், எப்படி வாழ்ந்தால் வெற்றி பெற முடியும் என்பதை அறிந்து கொள்ளாமல் இருப்பது அது எப்படி? அதிகமாக வெளிநாட்டுக்கு போகிறீங்களா? அப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கே போகிறீங்க, என்ன வேலைக்கு போகிறீங்க, எவ்வளோ உங்களுடைய சம்பளம்னு தெரிந்து கொள்ளாமல் முட்டாள்தனமாக நீங்கள் பாட்டுக்கு போயிடுவீங்களா? யார் கூப்பிட்டாலும் அதிலெல்லாம் அதிக கவனம் செலுத்துறீங்களா இல்லையா? படித்து விட்டு வெளிநாட்டில் வேலை கிடைக்காட்டியும் எவ்வளோ பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன இப்போ எல்லா பெற்றோர்களும் படிக்க வச்சு தங்களுடைய பிள்ளைகளை வெளிநாட்டுக்காவது அனுப்பி விடுவோம் அப்படின்னு அனுப்புகிறாங்களே. அப்போ படிச்சுட்டு போகிற நீங்கள் வெளிநாட்டுகளை போய் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எவ்வளோ கஷ்டம் கட்டு சம்பாதிக்கிறீங்க? மனைவி மக்கள் எல்லாம் விட்டுட்டு போய் அப்படி சம்பாதிக்கக்கூடிய காட்டில் உங்களுக்குன்னு உங்களுக்குள்ள ஒவ்வொரு ஊரை சேர்ந்தவர்களும் அங்கே ஒரு ட்ரஸ்ட்டுன்னு ஆரம்பிச்சுக்கிட்டு வாரம் வாரம் ஒன்று கூடுறோங்கிற பேரில் உங்களுடைய பொருளாதாரங்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து உங்களுடைய ஊருக்கு உங்களுடைய ஜமாத்து சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசலுக்கு முத்தவல்லிகளுக்கு அனுப்பி கொடுத்து அதில் உங்கள் பேரை போட்டுக்கிறீங்க, இந்த நிர்வாக சபை தான், இந்த குழு தான் செய்யுது அப்படின்னு. அதனால் நன்மை கிடைக்குமான்னு நீங்கள் யோசிக்க வேணாமா? நீங்கள் எதுக்கு செயல்படுறீங்கிறத சிந்திக்க வேணாமா? நன்மையை கிடைக்க நான் உங்களுக்கு நன்மை கொடுக்குறவன் அல்லாஹுவா, இல்லை உங்கள் ஊர் முத்தவல்லியா, அல்ல உங்கள் ஊரில் உங்களுக்கு தொலை வைக்கக்கூடிய அந்த மக்களை ஏமாற்றக்கூடிய அந்த அறவேட்டு மௌலவிகளா? யோசிக்க வேணாமா? எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் உள்ளதை உள்ளபடி உடைத்து பேசுகிறேன். சிந்திச்சு பாருங்க. எப்போ சிந்திக்க போறீங்க? எப்போ மாற போறீங்க? இது போன்ற 1400 ஆண்டுகளாக உருவாக்கப்பட்ட பலவிதமான கேடுகளையும் பலவிதமான சீர்கேடுகளையும் மார்க்கத்தில் உண்டு பண்ணி வச்சு ஒரு காலம் இருந்தது. குர்ஆன் என்றால் என்னென்று நம்ம மக்களுக்கு தெரியாது, நம்மளுடைய முன்னோர்கள் ஏன் தாய் தந்தைக்கு தெரியாது. இப்போ எனக்கு அந்த வாய்ப்பு எல்லாம் தந்திருக்கிறான். பொழுது விடிஞ்சு பொழுது போனால் ஒவ்வொரு நேரமும் வந்து கம்ப்யூட்டரையோ போனோ ஆண்ட்ராய்டு போனோ வச்சுக்கிற உங்களுக்கு ஃபோனில் நூற்றுக்கணக்கான செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது, நூற்றுக்கணக்கான ஹதீசுகள் வருது, நூற்றுக்கணக்கான குர்ஆன் வசனங்கள் வருது. தேடி போய் அலைய வேண்டாம். கஷ்டப்படாமல் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய கதவை தட்டி உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறான் அல்ல. அதை புறக்கணித்து விட்டு நீங்கள் எப்படி வெற்றி பெற முடியும்னு சிந்திக்க வேணாமா? எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரியில, மறுமை என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அந்த மறுமையில் நீங்கள் வெற்றி பெற்றால்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். சொர்க்கம் போக வேண்டுமேயானால் நீங்கள் காலையில் எந்திரிச்சத்துலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரலையும், பிறந்தத்திலேருந்து மரணிக்கிற வரலையும் இந்த இஸ்லாம் எனும் இந்த தீனுல் இஸ்லாத்தை நீங்கள் பின்பற்றினால் மட்டும்தான் மறுமை வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அந்த தீனுல் இஸ்லாத்தை கற்றுக் கொடுப்பதற்கு தான், தெல்ல தெளிவாக சொல்லிக் கொடுப்பதற்கு தான் பல நபிமார்களை அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்துக்கு அனுப்பி வைத்தான். அனைத்து நபிமார்களுக்கும் அவங்கவுங்க மொழியிலேயே வேதங்களை வழங்கி இதுதான் சரி, இதுதான் தவறு, ஹராம் ஹலால் என்ன என்ன என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக விளக்கி கூறியிருக்கிறான். அவைகள் எல்லாமே திறந்த புத்தகமாக இன்றைக்கு உங்கள் கண்முன்னால் வைக்கப்பட்டிருக்கிறது. மொழி எனக்கு தெரியாது என்று இன்னைக்கு சொல்லி யாரும் தப்ப முடியாது. அனைத்து மொழிகளிலையும் அல்லாஹ்வுடைய வேதம் மொழிபெயர்க்கப்பட்டு விட்டது. ஏறத்தாழ நபி மொழிகளும் மொழிபெயர்க்கப்பட்டு விட்டன. அப்போ இப்போ கூட அதை தெரிஞ்சு கொள்ளாமல் ஏதோ நேரம் கிடைக்கும் போது 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ தெரியாத பாஷையில் அதை ஓதி விட்டோன்னு வச்சுட்டா மறுமையில் வெற்றி பெற்ற முடியுமா என்பதை தயவு கூர்ந்து சிந்தித்து பாருங்கள். அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எது மார்க்கம், எது தீனுல் இஸ்லாம் என்று சொல்லி தந்திருக்கிறார்களோ, 23 ஆண்டு கால இறுதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹஜ்ஜத்துல் விதாவில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பூர்ணப்படுத்தி விட்டேன் என்கிறான். அல் யௌம அக்மன்தலக்கும் த தீனுக்கும் வ அத்மன்து அலைக்கும் நியாமத்தி வ ரலியத்துலக்கும் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு முழுமைப்படுத்தி விட்டேன். இஸ்லாம் என்ற அந்த மார்க்கத்தை உங்களிடமிருந்து அங்கீகரிக்க நான் தயாராக இருக்கிறேன். ஆக இஸ்லாத்தை தான் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக நமக்கு அறிவித்து விட்டான். அவைகளை எல்லாம் சாறு பிழிந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே மக்களுக்கு முன்வைத்து விட்டு தான் தங்களுடைய வாழ்நாளை முடித்தார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு அவைகளை சரியாக தெரிந்து கொண்டு, நீங்கள் தெரிந்து கொள்வதோடு நிறுத்தி கொள்ளாமல் உங்கள் குடும்பத்தார்களையும், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற கட்டளையை ஒவ்வொரு மூமினுக்கும் ஈமான் கொண்டவர்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். இதை நினைவில் கொண்டு சரியாக புரிந்து கொண்டவர்களாக செயல்படுங்கள். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய அல்லாஹ்விடம் கையேந்தியவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். இதன் தொடர்ச்சி அடுத்த காணொலியில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.